தண்ணீர் மாசுபாட்டின் தீமைகள். தண்ணீர் மாசுபாடு என்பது தூய்மையற்ற, நச்சுப் பொருட்கள் கலந்து பயன்பாட்டிற்கு ஏதுவல்லாத நிலையில் நீர் மாறுவதைக் குறிக்கிறது. இது இயற்கையிலும் மனித உடலிலும் வாழ்வியலும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. கீழே தண்ணீர் மாசுபாட்டின் முக்கிய தீமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. 1. மனித உடல்நலத்திற்கு பாதிப்பு. மாசுபட்ட தண்ணீர் குடிநீராக பயன்படுத்தப்பட்டால் பலவிதமான நோய்களை ஏற்படுத்தும். வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், ஹெபடைட்டிஸ், டைபாய்டு, காலரா போன்ற தொற்று நோய்கள். நீண்ட காலத்தில் புற்றுநோய், சிறுநீரக நோய்கள் போன்ற கடுமையான பாதிப்புகள். குழந்தைகளில் வளர்ச்சிக் குறைபாடுகள் மற்றும் உடல் நலக் குறைபாடுகள். 2. விலங்குகள் மற்றும் கடல் உயிர்களின் அழிவு. மாசுபட்ட தண்ணீரில் உயிர் வாழும் மீன்கள் மற்றும் நீர்ச்சூழலியல் உயிர்கள் இறந்துவிடும். பிளாஸ்டிக், இரசாயன கழிவுகள் நீரில் உள்ள உணவுச் சங்கிலியை நாசமாக்குகின்றன. இதனால் மீன்பிடித் தொழில் பாதிக்கப்படுகிறது. 3. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. விவசாய நிலங்களில் மாசுபட்ட நீர் பயன்படுத்தப்படும் போது மண் கெட்டுப் போகிறது. பயிர்கள் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. நிலத்தடி நீர் மற்றும் குளங்கள் நிரந்தரமாக மாசுபடுவதால் பசுமை சூழல் அழிகிறது. 4. பொருளாதார பாதிப்பு. சுத்தமான நீர் பெறும் செலவு அதிகரிக்கும். நோய்களுக்கு செலவும் வேலை இழப்பும் ஏற்படும். சுற்றுலாத்துறையும் பாதிக்கப்படும். நீர்நிலைகள் சுத்தமில்லாததால் சுற்றுலா பயணிகள் வரமறைவு. 5. குடிநீர் பற்றாக்குறை. தண்ணீர் மாசுபடுவதால் சுத்தமான குடிநீரின் அளவு குறைவடைகிறது. இது தண்ணீர் தட்டுப்பாட்டை உருவாக்கி சமூகத்தில் மோதலுக்கும் காரணமாகலாம். 6. சமூகத்திலும் பாதிப்புகள். கிராமப்புறங்களில் நதிகள், கிணறுகள் போன்றவை மாசுபட்டால் மக்கள் நீக்கமின்றி பாதிக்கப்படுகின்றனர். பெண்கள் மற்றும் சிறுவர்கள் நீர் எடுப்பதற்காக அதிக தூரம் செல்வது கல்வி மற்றும் வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு தடையாகிறது. முடிவுரை. தண்ணீர் மாசுபாடு ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சவாலாக உள்ளது. இதை தடுப்பதற்காக தொழிற்சாலைகள் கழிவுகளை சுத்திகரித்த பிறகு வெளியிட வேண்டும். வீடுகளில் சுத்தமான கழிவுநீர் நிர்வாகம் செய்ய வேண்டும். பிளாஸ்டிக் மற்றும் ரசாயனங்களை நீரில் போடாத வழக்கத்தை வளர்க்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் விழிப்புடன் செயல்பட்டால்தான் எதிர்காலத்தில் சுத்தமான நீரை பாதுகாக்க முடியும்.